அனைவருக்கும் வணக்கம். 5/11/2025 புதன்கிழமை. இந்நாளில் பிறந்த அனைவரும் நலமாய் மகிழ்ச்சியுடன் சிறப்புடன் வாழ எல்லாம் வல்ல மகாசக்தி நாராயணம்மனை வேண்டிக் கொள்கிறேன். விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி மாதம் 19ஆம் தேதி திதி பௌர்ணமி, நட்சத்திரம் அஸ்வினி, சந்திராஸ்ம நட்சத்திரம், அஸ்தம் சித்திரை. இன்றைய நாள் சிறப்பு பௌர்ணமி. அம்பாள் பூஜை செய்து அனுகிரகம் பெறும் நாளாகும். மேசராசி நேர்களே சந்தோஷமான நாளாகும். ரிஷபராசி நேர்களே அமைதியான நாளாகும். மிதுனராசி நேர்களே போட்டிகள் உள்ள நாளாக உள்ளது. இறை வழிபாடு செய்யுங்கள். கடகராசி நேர்களே வெற்றி பெறும் நாளாகும். சிம்மராசி நேர்களே மகிழ்ச்சியான நாளாகும். கன்னிராசி நேர்களே வெற்றி பெறும் நாளாகும். துளாராசி நேர்களே முயற்சிக்கு பலன் கிடைக்கும் நாளாகும். விருச்சிகராசி நேர்களே சிறப்பான நாளாகும். தனுசு ராசி நேர்களே அமைதியான நாளாகும். மகர ராசி நேர்களே சந்தோஷமான நாளாகும். கும்பராசி நேர்களே சிறப்பான நாளாகும். மீனராசி நேர்களே நன்மைகள் உண்டாகும் நாளாகும். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.